அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது நாம் நினைப்பது நடக்கும் ஆல்பா தியானம். இந்த வீடியோ பகுதியில நம்ம ஆழ்நிலை தியானம், அதாவது ஆல்பா மெடிடேஷன் பத்தி முழுமையான விளக்கம் நாங்க கொடுக்கலான் இருக்கிறோம். முதல்ல ஆல்பா தியானம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தலாம். நம்மளுடைய மனம், நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று விதமான மனம் இருக்கிறது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா வெளிமனம், நடுமனம், ஆழ்மனம் அப்படின்னு மூணு எண்ணம் இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா வெளிமனம்ங்கிறது இப்ப நம்ம பேசுறது, கேட்கறது, நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே வெளிமனம். வெளிமனம் எல்லாத்தையுமே ஒரு காரணத்தோட பார்க்கும். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பாக்குறோம்னா அது உண்மையா பொய்யா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒன்று. நடுமனம் வந்து பாத்தீங்கன்னா அதை கொஞ்சம் ஃபில்டரைஸ் பண்ற அளவுக்கு இருக்கும். ஆழ்மனம்ங்கிறது ஆழ்மனதுல ஒரு விஷயம் சொன்னா அது அப்படியே உண்மை அப்படின்னு நம்புவோம் ஆழ்மனம். ஆழ்மனம் ஒரு விஷயத்த உண்மை நம்புச்சுன்னா அது அப்படியே நடக்கும். ஆனா வெளிமனம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நம்மளோட ஆழ்மனதுக்கு போறது கிடையாது. அப்படி அந்த விஷயங்கள் சரியா ஆழ்மனதுல பதிய ஆரம்பிச்சா நமக்கு என்ன தேவைனாலும் அது அனைத்துமே கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சீக்ரெட் வீடியோல பாத்திருப்பீங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லிட்டு. ஆனா லா ஆஃப் அட்ராக்ஷன்ல நிறைய பேர்னால ஜெயிக்க முடியாது. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா நாளுமே அதுக்கு தகுந்த மாதிரி பண்ண முடியாது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சில வழிமுறைகளை கொடுத்திருக்காங்க. அதுல ஒன்றுதான் ஆல்பா மெடிடேஷன். நம்ம ஆல்பா மெடிடேஷன் நம்ம பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்மளோட மனம் ரொம்ப குயிக்கான டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா, அதாவது நம்மளோட மனம் ரொம்ப வேகமா நம்மளோட எண்ணத்தை நம்மளோட ஆழ்மனதுல கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஆழ்மனதுல சேர்க்கும் போது நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சுலபமா அடையிற மாதிரி இருக்கும். இதுக்கு சில ஸ்டெப்ஸ் இருக்கு. அதை நீங்க சரியா ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா நீங்க நினைச்சதை அடையலாம். ஆல்பா மெடிடேஷன் நீங்க பண்றதா இருந்தீங்கன்னா அமர்ந்துதான் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க படுத்துட்டு கூட பண்ணலாம், அதனால தவறு இல்லை. நீங்க எப்ப வேணாலும் எங்க வேணாலும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல தெளிவாய்க்கோங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க வந்து படிப்புல நல்ல மார்க் வாங்கணும். இல்ல சில பேர் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும். இல்ல சில பேர் அவங்க விரும்பின வாழ்க்கை. அது போல உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. அதற்கு தகுந்த ஒரு சிம்பிள்ஸை நீங்க உருவாக்கணும். அந்த சிம்பிள் எதுவா வேணாலும் இருக்கலாம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தங்களோட வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அதாவது சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சியும் கூட நினைக்கலாம். அவங்க அந்த பட்டாம்பூச்சி பறக்கிறத பார்க்கும்போது அவங்களோட வாழ்க்கையும் அது போல சிறகை விரிச்சு மேலே ஏறுறதுன்னு அவங்க நம்புற மாதிரி இருக்கணும். அப்படி அவங்களுக்குன்னு ஒரு சிம்பிள் அவங்க தயாரித்தா மட்டும் போதுமானதா இருக்கும். அந்த சிம்பிள் வந்து பாத்தீங்கன்னா அதை அவங்க எப்பெல்லாம் அதை பாக்குறாங்களோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தங்களோட வாழ்க்கையில ஜெயிச்சுட்டதா முழுமையா நம்பணும். அதன் பிறகு உங்களுக்கான ஒரு சிம்பிள் தயாரிச்சுக்கோங்க. அந்த சிம்பிள் வந்து ஒரே நேரத்தை ஒரு கோரிக்கை தான் வைக்கணும். அந்த கோரிக்கை நிறைவேறின பிறகு நீங்க வேற ஏதாவது வச்சுக்கலாம். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலையில ஒருத்தருக்கு ப்ரொமோஷன் வேணும், அதை பத்தி நம்ம சொல்ற மாதிரி பாத்துக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ப்ரொமோஷனே கிடைக்காம இருக்கு, அவருக்கு ப்ரொமோஷன் வாங்கணும் எக்ஸ்பெக்ட் பண்றாருன்னா அவருக்குன்னு ஒரு சிம்பிள்ஸ் ரெடி பண்றாரு. அந்த சிம்பிள் என்னவா இருக்கலாம்னு கேட்டீங்கன்னா ஒரு பைக்கோட ஓகே, ஒரு பைக் சிம்பிள்ஸ் அவர் வச்சிருக்காரு, ஒரு ராயல் என்ஃபீல்டு பைக் அவர் ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ அந்த என்ஃபீல்டுக்கு மேல அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை சிம்பிளா வைக்கிறாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவர் இந்த அடுத்தது இந்த தியானம் பண்றதுக்கு இவங்க வந்து ரிலாக்ஸா படுத்துக்கலாம், உட்காந்துக்கலாம், எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், அது அவங்களோட விருப்பம், எங்கனாலும் பண்ணிக்கலாம், முன்னாடியே சொல்லியிருக்கோம். அது போல அவங்களுக்கு தேவையான இடத்துல அவர் அமைதியா படுத்துட்டு கண்களை அமைதியா மூடிக்கிட்டு அவருடைய ஒவ்வொரு உடல் உறுப்புல அவர் கவனத்தை செலுத்தணும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கால் கட்டவரல், அவருடைய முழு கவனமும் அவரோட கால் கட்டவரல தான் இருக்கணுமே. ஒரு 2 நிமிஷம் அவர் வந்து தன்னோட கவனத்தை தன்னோட கால் கட்டவரல செலுத்த ஆரம்பிச்சாருன்னா கால் கட்டவரல லைட்டா கரண்ட் பாயிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். உடம்பு எதுவுமே அசையாம இருக்கும்போது கால் கட்டவரல மட்டும் அவரோட கவனத்தை செலுத்துனா லைட்டா ஒரு கரண்ட் ஏறுற மாதிரி, இல்லாட்டி லைட்டா அரிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு உணர்வு வரும். அதன் பிறகு அவங்க என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் மேல ஒரு முழு கால் அந்த பாதம் வரைக்கும் அவர் நினைக்கணும். அவரு நினைக்க ஆரம்பிச்சானா உடனே அவங்க கால் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரத்துல மரத்து போக ஆரம்பிக்கும். அதன் பிறகு அதுல இருந்து முட்டி வரைக்கும் அவர் நினைக்கணும். இது போல தன்னோட உடம்ப ஒவ்வொரு பகுதியா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நினைச்சிட்டே வந்து கடைசியில தலை வரைக்கும் நினைக்கணும். அவர் தலை வரைக்கும் வரும்போது அந்த ரொம்ப டிஸ்டர்ப்டா அவர் ஃபீல் பண்ணுவாரு. அடுத்தது என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஒரு கயிறு எடுத்து அவரோட உச்ச தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு இடம் கூட நல்லா டைட்டா ரொம்ப இறுக்கி கட்டுறதா அவர் ஃபீல் பண்ணணும். இந்த படத்துல எப்படிங்க மம்மியை கட்டியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர டைட்டா இறுக்கி கட்டின மாதிரி அவரே ஃபீல் பண்ணிக்கணும். அப்படி கட்டினா அந்த நேரத்துல அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். அதன் பிறகு என்ன பண்ணா அது ஃபுல்லா கட்டி முடிச்சுட்டு அவராவே அதை டோட்டலா அவுத்து விடுற மாதிரி அவர் நினைக்க ஆரம்பிக்கணும். அப்படி அவுத்து விடும்போது அவங்க உடம்புல வந்து பாத்தீங்கன்னா முழுசா கரண்ட் ஏறுற ஃபீல் அவருக்கு வர மாதிரி இருக்கும். அதன் பிறகு அவரோட உடம்பே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லேசா இருக்கிற மாதிரி அவருக்குள்ள ஒரு உணர்வு. அடுத்தது அவரு 10ல இருந்து ரிவர்ஸா கவுண்டிங் பண்ணணும். அப்படி ஒவ்வொரு கவுண்டிங் அவர் பண்ணும்போது, அதாவது 10, 9, 8, 7 அப்படின்னு ஒரு கவுண்டிங் வர வர ஒவ்வொரு நம்பர் ரிவர்ஸ் ஆக ரிவர்ஸ் ஆக அவரோட உடம்பு வந்து ரொம்ப பஞ்சு போல மாறுறதா அவர் கற்பனை பண்ணணும். இது போல 1 0 அப்படின்னு சொன்ன பிறகு அவரோட உடம்பு அப்படியே காத்துல மிதங்குற மாதிரி அவர் ஃபீல் பண்ணணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சிம்பிள்ஸ் அவர் நினைக்கணும். அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சிம்பிள்ஸ், இப்ப நம்ம ராயல் என்ஃபீல்டு சொல்லியிருக்கோம், அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த ராயல் என்ஃபீல்டை அவர் பாக்குறாரு. பாக்குறதுங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா அதோட ஒவ்வொரு சின்ன சின்ன பார்ட்ஸுமே அவர் யோசிக்கணும். அந்த ராயல் என்ஃபீல்டோட கலர் எப்படி இருக்கு, அதோட ஹேண்ட் கிரிப் எப்படி இருக்கு, அதோட பிரேக்கோட ஃபீல் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு விஷயங்களும் சின்ன சின்ன விஷயங்கள் முதற்கொண்டு அவர் வந்து நல்லா கூர்ந்து தன்னோட மனதுல அவர் நினைச்சிட்டே இருக்கணும். இவ்வளவுதான் நீங்க பண்ணக்கூடிய ஆல்பா மெடிடேஷன். இதை நீங்க பண்ணி முடிக்கிறப்ப மோஸ்ட்லி வந்து தூங்குற நிலைமைக்கு வந்துருவீங்க. அதனாலதான் இதை வந்து நைட்டு பண்ணா கொஞ்சம் பெஸ்டான டைமாவும் இருக்கும். இதை முடிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியா நீங்க சொன்னோம்னா ஒரு மணி நேரம் எடுத்துக்கோங்க. அது குறைவா வேணாம், அதை விட அதிகமானாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லதுதான். அந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களோட அந்த பைக்லயே உங்களோட முழு கவனம் செலுத்திட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க ரொம்ப விரைவாவே நீங்க நினைச்சதை அடைய முடியும். உங்களோட கவனம் அந்த பைக்கை மட்டும்தான் இருக்கணும். உங்க தேவை முதல்ல ப்ரமோஷன் வாங்குறது. இந்த பைக் வந்து உங்களோட சிம்பிள்ஸ், அந்த சிம்பிளை பார்க்கும்போது நீங்க ப்ரமோஷன் வாங்குறீங்க, முழுமையான நம்பிக்கை. நீங்க தியானத்துல இருக்கிறப்ப அந்த பைக்ல மட்டும் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு கவனம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் சிதறாது. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களோட உடம்பு உறுப்பை வந்து பாத்தீங்கன்னா நிறைய கஷ்டப்படுத்தி அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் கொடுத்துருக்கீங்க. அதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்க உடம்பு அப்படியே காத்துல மிதக்கிற தன்மையிலே இருக்கும். அந்த நேரத்துல உங்களுடைய மனதோட சக்தி வெளி மனம் வந்து பாத்தீங்கன்னா சுத்தி நடக்கிற விஷயங்கள்லாம் எல்லாமே விட்டுட்டு வெளியே வந்திருக்கும். அந்த நேரத்துல அந்த சின்னம் ரொம்ப வேகமா உங்களுடைய ஆழ் மனதுல பதிய ஆரம்பிக்கும். அப்ப அது ரொம்ப வேகமா நடக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆழ்நிலை தியானம், அதாவது ஆல்பா மெடிடேஷன் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்னு எல்லாருமே சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முழு நம்பிக்கையோட செய்யுங்க. ஆல்ரெடி நாங்க வந்து ஆல்பா மெடிடேஷன் பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை முயற்சி பண்ணி நிறைய பேர் வெற்றி கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. அதோட தொடர்ச்சியா நாங்க இந்த வீடியோ விட்டுருக்கோம். நிச்சயமா எல்லாரும் முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா இதுலயும் எல்லாருக்கும் நல்ல வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.